சாபரா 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 சாபரா.
வாங்கிடா வாங்கிடா.
ஐயோ ஐயோ,
பொறுமை எங்க விட்டான் பத்தியா?
எஜமா பயந்துட்டு எஜமா.
இல்லைங்க, நாங்க பயந்தா போயிட்டோங்க.
டேய், பயப்படக்கூடாது.
உங்களை பார்த்தோன்னா பயம் வந்துச்சு எஜமா.
ஏன் பயப்படுற?
பயமா
பயந்தா மானவரியா பயப்படக்கூடாது.
பயப்பட மாட்டேங்க.
ஏண்டா ஓடுற?
இல்ல பார்த்த உடனே உங்க கண்ணும் உங்க மூக்கும் உங்க வாயும் உங்க பல்லும்
ஏண்டா யாவலா விட்டுக்கிறாங்க, யாவலா விட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா, உன்னை பார்த்துதான் அவன் என்ன பண்றது
யாவல் மாதிரி தெரிஞ்சது என் கண்ணுக்கு, யாவல் மாதிரி தெரிஞ்சது.
என்னை பார்த்தால் சொல்லாமா? சொல்லாமாடா?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுங்க,
சொல்லாமாடா?
அவன் சொல்றான்.
சொல்லக்கூடாதுங்க.
சொல்லக்கூடாது,
ஆஹா, சொல்ல மாட்டேங்க. இனிமே இனிமே சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது.
இது என் ஜாமான்.
அங்க தான் கொண்டு போய் வைக்காதடா, வைக்காதடா, வைக்காதடா பாய்.
ஐயோ எஜமா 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 எஜமா.
அவர் யார் தெரியாடா?
என்ன
நம்ம பருப்பு
டேய் அடா பாய், பிரபுடா பிரபு.
பிரபு. ஆமாங்க. எங்க யாரு?
ஏய், நம்ம கொட்டவரடா.
டேய், என்ன கொட்டா அவள வாடுறா.
கொட்டவர் கொட்டவர் கொட்டவர். ஐயோ சிரிக்காது இதுலே போயா. அவனா அவனா அவனா
இல்ல பஸ் கிளம்புதாங்க பார்த்தேன்.
டேய்,
ஐயா
பஸ் அவரு
நான் சிரித்தால்
நாங்க சிரிப்போம்.
சிரிப்பே.
பாரு அருமை சிரிச்சாரு பாரு. நீ சிரிக்காதடா. டேய் சொல்றா புள்ள,
பெல்ல மட்டும் காட்டாத. டேய், அந்த பெல்ல மூடுற.
ஆ மூச்சுங்க சிரிப்போ.
நான் சிரித்தால்,
நாங்க சிரிப்போம்,
ஆ சரி, நானுமே.
நான் அழுதால்
அழுவோம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஆமாங்க
ஆமாங்க, உயிருக்காக நீங்க எது செய்தாலும் செய்வோங்க.
ஆமாங்க.
நான் உண்டால்,
ஆ நாங்க சாப்பிடுவோம். ஆ
உண்ணுவோம்.
நான் படுத்தால்,
நான் பார்த்துக்குவோம். ஆமாங்க, நான் போட்டுக்குவோம்.
நான் உட்கார்ந்தால் சபாஷ்.
நான் உக்காந்துக்குவோம். ஆமாங்க, சத்தியமா நாங்க சாக
நான் செத்தா
ஏன் கொய்ப்பா?
மாட்டோம்.
நாங்க ஏன் சாவணும்?
என்ன போய் போமா மாறியா
நீ செத்தா நாங்க எதுக்கு சாவணும்?
ஏண்டா எல்லாத்துக்கும் தயார்.
தயார்.
ஆனா நான் செத்தா மட்டும் அப்ப உயிரை எவ்வளோ ஒரு உஷாரா காப்பாத்து பாவிங்க.
ஆ நான் சாக மாட்டோம். நீங்க வேற கமருக்கு எதுவோ
எவ்வளோ
இருங்க, விலங்கு சொல்ல போறான்.
நீங்க செத்தா என்ன, நான் செத்து போட்டுமா என்ன?
ஏன்
என் மண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு ஆம்பியா.
அப்ப மற்றவங்களுக்கெல்லாம்
அவங்களால கேட்டா தெரியும் நினைக்கிறேன்.
வசதி உள்ளவங்க ரெண்டு மூணு வச்சுக்கிறாங்க.
ஆ
யாரு?
அவன் சொல்ல வர்றான்.
டேய் டேய் சிரிக்காத.
ஐயா, ஒருவேளை சமருக்கு சென்று எதிரிடம் நீங்க செத்துட்டீங்கன்னா
ஆ ஆ ஆ
ஆ ஒருவேளை
அப்ப நான் சாவரம் தான் எதிர்பார்த்து வந்துக்கிறீங்க.
இல்லைங்க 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 இருங்க,
ஏண்டா?
ஆ
உங்களை அடைக்கலம் செய்வது யார்?
ஆ
சரி, நீங்க தான்.
ஆமா,
அப்படின்னா அப்படின்னா ஒன்னு செத்தா போயிட்டாருப்பா.
அப்ப டேய்
ஏய், அப்படின்னா நான் செத்தாடா போயிட்டாரு அவரு. ஒரு கேட்டு நின்னு
டேய் டேய் வாய் வாய் திறக்காதடா.
அவன் சொல்றான், நீங்க கேட்டு நிக்கிறீங்க.
ஒண்ணு நீ சொல்லு, இல்ல என்ன சொல்ல விடு.
பின்ன என்ன பின்ன
இல்ல
கப்புன்னு இரு.
அவரை போய் செத்து விட்டு
ஏன்னா அதான் இருறா. எதுக்குன்னா திடீர்னு செத்து முடியும்னு வச்சுக்க.
ஆ
இப்ப சொந்த பந்தம் இருக்காங்க, அவங்க வேற.
ஆ
உங்களுக்கு நாங்க காவல்காரனா இருந்து உழைக்கிறோம்,
ஆமா
சரி ஏண்டா
அதுக்கு ஒரு நன்மை செய்யணும்.
ஆமாங்க.
கைமாறுன்னு சொல்லுவாங்க.
நீ நீ பேசினா
நானும் இங்க இருந்து குடு குடு நேரா போலூருக்கு ஓடுவேன்.
டேய் போலூருக்கு
ஆ
குடு குடு போலூர் போடுவேன் மார்க்கெட்டுக்கு.
ஏண்டா நீ பேசினா நல்லா இருக்குது, அவன் பேசினா ஒரு படி எச்ச தெரியுதுடா பாவி.
எத்த சொன்னாலும் தெரியாது சொல்லாங்க ஐயா.
டேய் பாவி.
எல்லாம் மூடிட்டீங்க.
நேரா போய்யா இப்ப பாத்தீங்கன்னா செலவு ஒருத்தன் செத்துட்டா அவன் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி ஆகுது.
ஆ
ஒரு லட்சம்
செலவாகுது.
நான் ரெண்டு ரூபாயில உங்க கதையை முடிச்சிடுவேன். வாழைக்கருவாடை வாங்கி வந்து உன் காலில் கட்டினா நாலு நாய் தந்து கடாச்சிட்டு போவேன்.
கட்சியில வாழை கருவாடு கட்சியா ஏண்டா அதை முடிக்கிறதா பாக்குறேன் பாவிங்க.
என்னத்துக்கு அம்மா செலவு பண்ணி கிடக்கணும்?
டேய் ஏண்டா டேய் நாய
அதுக்கு தாங்க நாங்க சாக மாட்டோம்னு சொன்னோம்.
டேய் டேய்
நாய் பார்த்துருப்பானே பார்த்தா காலை கடை கட்டிட்டு போங்க. காலை கச்சா கூட பரவாயில்ல. ஐயோ உதப்பட்ட சக்கா உத வாங்க போறடா. பனியில எல்லாம் தூங்கிடுங்கடா. அதுங்க என்ன பண்ண பாவம். வெயில் காலத்துல ஏந்து வெளியே வரும்.
டேய் அடா பாவிங்க வராங்க வராங்க. அங்க பாரு, அவங்க பார்ட்னர் எப்படி வந்து பாக்குறாங்க.
என் மகன் வந்துட்டாரு.
பாவி பாவி அவங்க அவங்க ஏன்டா கால் பண்ண? டேய் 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 ஏண்டா? ஆமா, தினந்தோறும்
நான் சொன்னங்காட்டி அவர் என்ன
அவன் சொல்லாதீங்க ஐயா.
எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீங்க ஏன்டா இவ்வளவு பொறுமையா வரீங்க?
ஏய் சொல்றான்,
அது ஏன் கேட்கறீங்க? வரவையில ஒரு அதிசயத்தை கண்டேன்.
என்னப்பா
அதிசயம்,
விளக்கமா சொல்லு ஐயா. நீங்க உட்காருங்க.
முதல்ல என்ன சொன்ன?
அதிசயத்தை கண்டேன்.
அதுக்கு முன்ன
என்ன வரும்போதே ஒரு அதிசயத்தை கண்டேன் ஐயா.
டேய் நான் என்ன கேட்டேன் உன்ன?
என்ன கேட்டீங்க?
ஏன்டா காலதாமதம், எனக்கு முன்னதாக வர வேண்டிய ஏன்டா பொறுமையா வரீங்கன்னு கேட்டேன்னு வச்சுக்க.
ஆ பொறுமை வரீங்கன்னு கேட்டீங்க.
நீ என்ன சொன்ன?
நான் வரும்போதே ஒரு அதிசயத்தை கண்டேன்.
டேய் அதுக்கு முன்ன சொன்னேன்.
அது நான் என்ன சொன்னேன்?
என்ன கேக்குறியா?
போச்சு.
டேய் நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொன்ன?
எஜமான வரும்போது ஒரு அதிசயத்தை கண்டேன்னு சொன்னேன்.
அதே டேய் அதை மட்டுமா சொன்ன?
என்ன
அதுக்கு தான் உன்னை எங்க வேணாலும் வச்சு வாங்குறது.
இல்லைங்க.
அதை ஏன் கேக்குறீங்க?
ஆ அதே கேட்குறேன்.
கேட்கலாமா உன்ன? கேட்கறது தப்பு தானே?
நீ தான் சொல்லிட்டியா? அது ஏன் கேட்கறேன்னு போய் எப்படி கேட்பாங்க?
டேய் அதை ஏன் நீ கேட்கறது போது உன்னை கேட்கலாமா?
ஐயோ வேணாம் வேணாம், அது அவசரத்தில் வந்துருச்சு.
ஆ வரக்கூடாது.
ஆ சரிங்க.
கேட்டதுக்கு கேள்விக்கு பதில்.
ஆ ஆகட்டுங்க.
ஏன்டா காலதாமதம்?
ஏன் யாரு கேட்குறேன்?
தண்டா சொன்ன உன்னை தாண்டா கேட்டுங்கிறேன்.
நான் என்ன சொல்லணும்?
கேட்டதுக்கு என்னடா எனக்கு சொல்லிக்கிற மறுபடியும்?
இல்லை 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 என்ன இல்லை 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 நான் என்ன இல்லை என்ன சொல்லணும் இப்போ?
எனக்கு பாஜரா போவாதடா.
அவன்
டேய்
இரு.
அவன் அவன் சொல்றத பார்த்தா உனக்கு கிளாஸ் எடுக்கிறான்.
ஏய் ஏய் கலாசி இல்லை கொம்பு இல்லை கம்முனு.
அதை பாடுறான்.
இப்போ நான் என்ன சொல்லணும்?
அதான் சொம்பு கதையை பேசாதடா, வம்புல முடிக்கிட்டான்.
டேய் நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
என்ன கேட்குறீங்க?
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
பதில் யார்கிட்ட சொல்லணும்?
கேள்வி கேட்டதாரு உன்னை கேள்வி கேட்டதாரு?
நீ தானே.
நான் கேட்டல, பதில் சொல்றது யாரு?
நான் அதுக்குண்டான பதில் சொல்லணும். என்னன்னா
அப்ப பதில் சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்.
அப்ப சொல்லு.
அப்ப யார்கிட்ட சொல்லலாம்?
ஏங்க நீங்க மாணவன் அவன் ஆசிரியர் ஆட்டுங்குது.
என்னங்க நீங்க? இல்ல ஆச்சரியம் இல்லடா.
ஆசிரியர்
ஆசிரியர் ஆசிரியர் ஐயா மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க ஐயா, ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, நீங்க இருக்குது தெரியாது போச்சு, மன்னிச்சு.
ஆ டேய் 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 ஏன்டா ஆ அவரே ஏன்டா இங்க கூப்பிடுற?
டேய்
ஜனங்களுக்கு நாலு பேர் தெரிவிட்டுண்டா.
என்னடா அவர் யாரு?
அப்ப யாரு?
எங்க அண்ணன், எங்க அண்ணன்
அதேடா உன்னை கலா அதேடா உன்னை கலாச்சாரம் பாவி.
டேய் போடா போறேன்.
ஆசிரியர், ஆசிரியர், நான்
டேய் உன்னை
ஆ
ஆசிரியர்னு சொல்லிட்டேன்.
கேள்வி கேட்டது யாரு?
ஆ நீங்க தான்.
நான் தானே.
ஆமா நான் சொல்லணும்.
பதில் யார் சொல்லணும்? சொல்லு
யார்கிட்ட சொல்லணும்?
ஓ சரி, இருக்கிறேன், திரிக்கிறேன் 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 திரிக்காதுன்னா
கோவப்படாதீங்க, நீங்க உட்காருங்க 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 ஐயா, நீங்க உட்காரு, நிக்க கூடாது, உட்காருங்க.
சொல்லு சொல்லு.
இப்போ கேளுங்க, இப்போ கேளுங்க, நான் சொல்றேங்க, இப்போ கேளுங்க சொல்றேன்.
அப்ப இவ்வளவு நேரம் என்ன கேட்டுன்னு?
இல்ல இப்போ கேளுங்க, நான் சொல்றேன்.
கொஞ்சம் கிட்டவா, உனக்கு பாடம் வரும்.
ஆ சரி வந்துட்டேங்க. ஆ ஐயோ என்ன கேளுங்க தானே சொல்றேன்.
நான் யாரா?
என் ஜாமான் இல்லைங்க, எஜமான் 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 எஜமான்.
அங்க தான் கொண்டு போய் வைக்கலான்னு பார்த்தேன். அங்க தான் கொண்டு போய் வைக்காதடா. எஜமா கேள்வி கேட்கறது யாரு?
ஆ நீங்க தான்.
யார் கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
யார கேள்வி கேட்க போற?
ஆ இந்தாங்க இந்தாங்க,
ஆ ஏன் இல்ல இல்ல இல்ல
யார
நீங்க தான் கேட்கணும்.
இல்ல நீ கேள்வி கேட்கற.
யார யார கேள்வி கேட்க போற? யார கேள்வி கேட்க போற?
ஐயோ காலு மேல அடிக்காதே.
வேற எங்க அடிக்கா? இங்க அடிப்பேன்.
ஐயோ கேள்வி கேட்கறதுக்கு சொன்னீங்க.
புஜம் புஜம்
டேய், நான் யார்?
எஜமா.
யாருக்கு?
எனக்கு எஜமா.
அப்ப யார் கேள்வி கேட்கணும்?
நீங்க தான் கேட்கணும்.
பதில் யார் சொல்லணும்?
நான் சொல்லணும், பதில் சொல்லணும்.
கேள்வி கேட்டா அப்ப சொல்லு.
யார்கிட்ட சொல்ல? பாரா உங்க கிட்ட தானே சொல்லலாம்.
கேள்வி கேட்டது நான் தான்டா.
சரி ஆ சரி கோவப்படாதீங்க ஐயா.
சொல்லு.
உங்களை பார்க்கலாம் தான் வேகமாக வந்துட்டு இருந்தேன்.
ஆ
வர வழியில ஒரு அதிசயத்தை கண்டேன்.
நீயா கண்டியா?
ஆமாங்க, என்ன அதிசயம் தெரியுமா?
பார்த்தேன்.
எப்பேற்பட்ட அதிகம்?
அடடா சொல்லவே முடியாது.
எப்பேற்பட்ட அதிகம்?
நாலு அறியாத பிள்ளைங்க நாலு பேரும் உட்காந்துக்கிட்டு.
ஆ நாலு அறியாத பசங்க உட்காந்துக்கிறாங்க. நீ யாரு?
நான் நாரு நான் வயசானவன். என்னங்க நீங்க வேற என்ன போய் சொல்லிங்க?
எட்டு நில்லு, எட்டு நில்லு.
அவன் வயசு என்ன ஆகுது தெரியுமா?
நாலு பேரும் இல்லடா
ஏன் பி துண்ணும்.
டேய் பாவி,
அவங்க துண்ணு யார் இல்ல அவன் சொல்றான்
டேய் பாவி,
அது அவனுக்கு என்ன ஆகுது தெரியுமா?
வயசு.
நாய் பி துண்ணும். நான்
டேய் சும்மாடா.
எப்படிடா நாலு பேர் நாலு அறுபது பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பீர் பாட்டில் வச்சுட்டு.
நாலு பேர் பாத்து ஈர் பாட்டலா?
ஆமாங்க,
ஈரா ஈரா வச்சுக்கணும்.
அட beer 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 bottle beer பாட்டிலுங்க வச்சுக்கிட்டு நான் பலசாலியா நீ பலசாலியா நான் பலசாலியா நீ பலசாலியா போட்டி நடக்குது
டாய், அவர் அவர் கொள் திறமை யார் என்று பலசாலி என்று பார்க்க வேண்டும்.
அப்படின்னு போட்டி நடக்குது.
போட்டி நடக்குது.
உங்களை பார்க்கலான்னு ஓடி வந்தா போட்டி நடக்குது. சரி இவங்க என்னதான் போட்டி நடக்குது என்னதான் செய்யறாங்கன்னு போய் பார்த்தா பாருங்க, அதுல ஒரு ஆள் எழுந்தான், பீர் பாட்டில் எடுத்து ஓபன் பண்ணான், கண்ணு குடிச்சான், தவ நீட்டா ஓடினாங்க. ஒரு பெரிய ஆலமரம் எஜமான், அந்த ஆலமரத்தை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டினா அப்படியே புடகலாம் வேரோட முனி முறிச்சு கிடச்சிட்டான். அடி மின்னு பல்லுயின்னு வரான்.
அடா அடா.
எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க.
டேய், அவனும் பலசாலி தான்டா.
பலசாலி. ரெண்டாவது ஆள் எழுந்தான், பீர் பாட்டில் ஓபன் பண்ணான், கடகடன்னு குடிச்சான், தபதபன்னு பண்ணாங்க.
எழுந்தான், ஓபன் பண்ணான், ஆ
ஒரு உயரமான புனை முறை இதுவான், குச்சி ஒரு ஆட்டு ஆட்டம் அப்படியே புட்டுக்கலாம் வேரோட தூக்கி தோல் மேல வச்சுட்டு கட கடன்னு ஓடுறான்.
பனைமரம். ஆ
எவ்வளவு பலசாலி பாருங்க.
டேய், அவனும் பலசாலி தான்டா.
ஒரு பீர் பாட்டில் என்ன வேலை செய்து பாரு.
பாத்தியா?
மூணாவது ஆள் எழுந்தான், பீர் பாட்டில் ஓபன் பண்ணான், கடகடன்னு குடிச்சான், தபதபன்னு பண்ணாங்க.
ஆ ஆ
ஒரு பெரிய அரச மரம் இதுவான், அது அடி வேர் செத்து போய வேரோட அப்படி சாயுது.
ஆ சாயுது.
பக்கத்தூர் அக்கத்தூர் ஜனங்கள்லாம் ஓடி போய் பிடிக்கிறாங்க அந்த மரத்தை, அரச மரத்தை.
எப்படின்னா நிறுத்தணும்னு.
ஆ தூக்கி நிமித்திடலாம் அப்படின்னு யாராலுமே முடியல.
ஆ
இந்த மூணாவது ஆள் ஓடின பாருங்க, மூக்கில் இருக்கிற ஒரு மயிரை புடுங்கினான், அப்படி முட்டுக்குத்தான் நின்னுபோஸ்.
ஆ
எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க.
மூக்குல இருக்கிற மயிரியா?
ஆமாங்க, எவ்வளவு அதிசயம் பார்த்தீங்களா?
ஆமாண்டா. ஆ
நாலாவது ஆள் எழுந்தான், பீர் பாட்டில் ஓபன் பண்ணான், கடகன்னு குடிச்சான், கடகன்னு பண்ணாங்க. ஒரு ஆயிரம் செம்மறி ஆடை கரம்புல மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஆ.
தம்மா துண்டு துண்டு தாங்க கையில வச்சிருந்தான்.